மகளிர் நலப்பிரிவு லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை இருபத்தி நான்கு மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
திருப்பத்தூர் மாவட்டம் அச்சமங்கலம் பகுதியில் கஞ்சா போதையில் கத்தியை காட்டி ரகளையில் ஈடுபட்ட இளைஞரை அடித்து துரத்திய நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. முதலில் காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செங்குட்டவன் வழங்கிட கேட்கலாம். செங்குட்டவன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் வந்து செல்வராஜ். அவருடைய பெண்ணான தன்னோட பெண் குழந்தைக்கு மஞ்சள் நீராட்டு விழா என்ற நிகழ்ச்சி நடைபெறுது. அந்த நிலையில திருப்பத்தூர் அடுத்து அம்மையப்ப நகர் பகுதியை சேர்ந்தவர் பட்டேல் என்பவருடைய மகன் மனோஜ். அவர் வந்து அந்த விழாவுக்காக அவர் அழைக்கப்படுறாரு. இந்த நிலையில அந்த விழாவுக்கு வந்த மனோஜ் வந்து அதிகமான மது மற்றும் கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படுறது. அந்த நிலையில வந்து அந்த விழாவுக்கு வந்த அனைவரையும் வந்து மனோஜ் வந்து சரமரியாக தாக்கி வந்து கத்தியை காட்டி மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில ஆத்திரம் அடைஞ்ச செல்வராஜின் பிள்ளைகள் மற்றும் அவருடைய அண்ணன் தம்பிகள் ஆகியோர் வந்து மனோஜை வந்து சரமரியாக தாக்கியிருக்கிறாங்க. இதுல அதிக காயமடைஞ்ச மனோஜ் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராரு. இந்த சம்பவம் குறித்த ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில மஞ்சள் நீராட்டு விழாவில் வந்தவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில கஞ்சா போதையில் ஈடுபட்ட மனோஜ் தர்மடி வாங்கிய சிசிடிவிக்கு ஃபுட்டேஜ் வந்து வெளியாகி திருப்பத்தூர் பகுதியில பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி செங்குட்டவன்.
இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.